Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் 30ஆம் தேதி மாலையில் நமக்கு மீண்டும் வந்து விலை மாற்றம் வந்து வந்திருக்குது தங்கத்தில். நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். அதில் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரியே தங்கம் விலை வந்து ரெண்டாவது முறையாக அதிகரிச்சிருக்குது. அதாவது காலையில் வந்து விலை குறைஞ்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 225 ரூபாய் குறைந்து 11,100 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் மாலையில் மீண்டும் வந்து ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் விலை அதிகரித்து 11,300 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ ஒரு சவரன் 90,400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் காலையில் வந்து ஒரு ரூபாய் குறைஞ்சதில்லை. ஸோ அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. அதாவது ஒரு கிராம் வெள்ளி 165 ரூபாயில் தான் வந்து இருக்குது. தங்கம் மட்டும்தான் மீண்டும் மாலையில் வந்து விலை மாற்றம் ஏற்பட்டு விலை வந்து அதிகரிச்சிருக்குது. ஸோ காலையில் 225 ரூபாய் குறைஞ்ச நிலையில் மாலையில் மீண்டும் வந்து 200 ரூபாய் விலை அதிகரித்திருக்கு. ஸோ 30.10.2025 இன்னைக்கு மாலையில் தங்கம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,300 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 90,400 ரூபாய்க்கும் விற்பனையாகும். வெள்ளி விலை மாற்றமின்றி அதே 165 ரூபாய்க்கு விற்பனையாகும். சர்வதேச அளவில் தங்கம் விலை அதிகரித்து காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு வீக்கானது. அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு சப்போர்ட் லெவலாக இல்லாமல் ஒரு இப்போ பார்த்திங்க அப்படின்னா 88.70 பைசா அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட 35 பைசாக்கு மேலே நம்ம வீக் ஆனது. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் விலை அதிகரிச்சது. இந்த காரணங்களால தான் இப்போ மாலையில் மீண்டும் வந்து தங்கம் விலை அதிகரிச்சிருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, இல்லை மீண்டும் விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத நைட்டு வந்துட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.